வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். ஏற்கனவே நம்ம விம் ஜெல்லுக்கு ஈக்குவலண்ட்டாக ஒரு டிஷ்வாஷ் ஜெல் டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். அதை யூஸ் பண்ணவங்க அதோட பர்ஃபார்மன்ஸ் விம் ஜெல்லோட பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. இன்னைக்கு நாம ப்ரில்லுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு இன்னொரு பிரீமியம் குவாலிட்டி டிஷ்வாஷ் ஜெல் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு ப்ரில்லோட ஃபார்முலா என்னன்னு தெரியாது. லிட்ரேச்சர் பேஸ் பண்ணி ஒரு ப்ரீமியம் குவாலிட்டிக்கான ஃபார்முலா டெவலப் பண்ணியிருக்கிறோம். கிரீன் கலர் போட்டிருக்கிறதால இதை நான் வந்து ப்ரில்லுக்கு ஈக்குவலண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறேங்க. இந்த டிஷ்வாஷ் ஜெல்லோட கிளீனிங் பர்ஃபார்மன்ஸ் ப்ரில்லுக்கு ஈக்குவலண்டாவோ இல்லை அதை விட பெட்டராகவோ இருக்கும். திக்னஸ் ப்ரில்லுக்கு ஈக்குவலண்டா இருக்குங்க. இந்த டிஷ்வாஷ் ஜெல்ல நம்ம பயன்படுத்தின ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே உடல் நலத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத raw materials. Hundred percent water soluble, eco friendly. இந்த டிஷ்வாஷ் ஜெல்லோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஒரு லிட்டருக்கு ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து சிக்ஸ்டி ருபீஸ்க்குள்ள ஆகுங்க. அதாவது நம்ம ரா மெட்டீரியல்ஸ் ஹோல்சேலாக வாங்குறோமா இல்லை ரீட்டெயிலாக வாங்குறோமா, என்ன குவாலிட்டி கிரேடு வாங்குறோம், என்ன பர்ஃப்யூம் போட போகிறோம், எவ்வளவு குவான்டிட்டி பர்ஃப்யூம் போட போகிறோம், அதை பேஸ் பண்ணி இந்த ரேட் இருக்குங்க. இருந்தாலும் forty to sixty rupees per லிட்டருங்கிறது கொஞ்சம் அதிகம் தான். இது நம்ம மேக்கிங் ப்ராசஸ் பண்ணும்போது என்ன ரா மெட்டீரியல் நம்ம யூஸ் பண்ணுறோம், அது டிஷ்வாஷ் ஜெல்லில் என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னு டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாங்க. எவ்வளவு குவான்டிட்டி போட்டிருக்கிறாங்கிறது நான் ஃபார்முலாவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறேன், பிடிஎஃப் ஃபார்முலாவில் டீட்டெயிலாக கொடுத்துருக்கிறேன். அப்புறம் பிஹெச் அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த ப்ராசஸ் பண்ணும்போது பர்பஸாக நான் ஒரு விஷயம் பண்ணியிருக்கேங்க. அதாவது டிஷ்வாஷ் ஜெல்லோட பிஹெச் எவ்வளவு இருக்கணும், எந்த இடத்துல பிஹெச் செக் பண்ணணும், பிஹெச்ல டீவியேஷன் வந்தால் அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்றது அப்படின்ற ஒர்க்கும் நம்ம மேக்கிங் வீடியோல பார்க்கலாங்க. வாங்க மேக்கிங் வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு லிட்டர் டிஷ்வாஷ் ஜெல் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா ரா மெட்டீரியல்ஸும் நான் ஒன் ஹவர் முன்னாடியே எடுத்து வச்சுட்டேங்க. என்ன ப்ரொசீஜரில் கொடுத்துருக்கோ அதே மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். சாலிட்ஸ்லாம் வாட்டரில் டிசால்வ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஏதாவது கலங்கலாக இருந்ததுன்னா அதை நம்ம ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணணுங்க. சப்போஸ் கலங்கல் தன்மை அதிகமாக இருந்ததுன்னா அந்த ரா மெட்டீரியல் நம்ம பயன்படுத்தக்கூடாது. கொஞ்சம் பிஹெச் பேப்பர் எடுத்துக்கிட்டேங்க. இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு பிளாஸ்டிக் மக். இதில் தான் நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு டிஷ்வாஷ் ஜெல் பண்ண போகிறோம். இப்போ எந்த ஆர்டரில் நான் ஆட் பண்ண போகிறேனோ அதே ஆர்டரில் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. முதல்ல நானூறு எம்எல் ஆர்ஓ வாட்டரை ஆட் பண்ணிடலாங்க. அடுத்து ஆசிட் ஸ்லரி ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்டிர் பண்ணுவோம்.
அடுத்து லை சொல்யூஷன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நைன்ட்டி எம்எல் இருக்குது. நைன்ட்டி எம்எல் ஒரேடியாக நம்ம ஆட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பிஹெச் சிக்ஸ் டு செவன் வரணும் இந்த ஸ்டேஜில். ஸோ அந்த அளவுக்கு தான் நம்ம லை சொல்யூஷன் ஆட் பண்ணணும். அதாவது முதல்ல ஒரு சிக்ஸ்டி எம்எல் லை ஆட் பண்ணிவிட்டு பிஹெச் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணுங்க. பிஹெச் வந்து சிக்ஸ் டு செவன் ரீச் ஆகிருக்கா இல்லையா, இதான் நம்ம டார்கெட். சப்போஸ் இல்லைன்னா இன்னும் ஒரு three to five M L lye extra add பண்ணி மறுபடியும் ஸ்டிர் பண்ணி பிஹெச் என்னென்னு செக் பண்ணணுங்க. ஸோ இந்த மாதிரி சிக்ஸ்டி எம்எல்க்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது த்ரீ டு ஃபைவ் எம்எல் என்ற அளவில் ஆட் பண்ணி கரெக்டாக பிஹெச் சிக்ஸ் டு செவன் வந்த பிறகு ஸ்டாப் பண்ணிக்கணுங்க. சப்போஸ் பிஹெச் செவன் மேலே போயிடுச்சுன்னா அகெயின் ஒன் எம்எல் இல்லைன்னா டூ எம்எல் ஆசிட் ஸ்லரி போட்டு பிஹெச்சை வந்து சிக்ஸ் டு செவன் ரேஞ்சில் கொண்டு வந்து நிறுத்தணுங்க. ஸோ இது ஒரு முக்கியமான ஸ்டெப், கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் இந்த ஸ்டெப் நம்ம பொறுமையாக பண்ணணும். இந்த ஸ்டெப் கரெக்டாக பண்ணால் தான் இந்த பாத்திரம் கழுவும்போது கையெல்லாம் வந்து எரிச்சல் இல்லாமல் இருக்கும், அவங்களோட ஹெல்த் அஃபெக்ட் பண்ணாது, என்விரான்மெண்ட்டும் அஃபெக்ட் பண்ணாது. இப்போ ஒரு முக்கியமான ஸ்டெப் முடிஞ்சிருக்குங்க. அதாவது வந்து ஒரு நியூட்ரல் மிக்சர், ஒரு சால்ட் ஃபார்மாக இருக்கும். ஆசிட் ஸ்லரி ஒரு பவர்ஃபுல்லான க்ளீனிங் மெட்டீரியல். அதே சமயத்தில் அது ஆசிடாக இருக்கிறதால நம்ம லை போட்டு அதை நியூட்ரல் பண்ணிடுறோம். ஸோ அந்த பிஹெச் சிக்ஸ் டு செவன் வரும்போது நியூட்ரலாக இருக்கும், அதே சமயத்தில் ஒரு பவர்ஃபுல்லான க்ளீனிங் மெட்டீரியலாக இருக்கும். அடுத்து நான் எஸ்எல்இஎஸ் ஆட் பண்ணுறேங்க. எல்லா மெட்டீரியலும் எவ்வளோ குவான்டிட்டி ஆட் பண்ணுறேங்கிறது நான் டீட்டெயிலாக பிடிஎஃப் ஃபார்முலாவில் கொடுத்துருக்குறேன். எஸ்எல்இஎஸ் பற்றி நம்மளுக்கே தெரியும். இது வந்து ஒரு மைல்டான அதே சமயத்திலான பவர்ஃபுல்லான க்ளீனிங் மெட்டீரியல். கைகளுக்கோ இல்லை அது வந்து கண்களுக்கோ எந்த எரிச்சலையும் பாதிப்பையும் ஏற்படுத்தாத ஒரு மெட்டீரியல் இது. அடுத்து நான் சிஏபிபி ஆட் பண்ணுறேங்க. எஸ்எல்இஎஸ் பொறுத்த வரைக்கும் anionic surfactant, C A P B non ionic surfactant. C A P B வந்து ஒரு கோ சர்ஃபேக்டன்ட், அதே சமயத்தில் என்னோடய க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸும் நல்லாயிருக்கும். அடுத்து ப்ரோப்பிலின் கிளைக்கால் ஆட் பண்ணுறோங்க. இது வந்து ஒரு சர்ஃபேக்டன்ட் கிடையாது, இருந்தாலும் இது வந்து சர்ஃபேக்டன்ட்டுக்கான ரோல் ப்ளே பண்ணும். அதையும் தாண்டி டிஷ்வாஷ் ஜெல்லில் இதுக்கு நிறைய ரோல் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த திக்னஸை மெயின்டைன் பண்ணும். அதாவது இது திக்னஸை இம்ப்ரூவ் பண்ணாது. என்ன திக்னஸ் கரெக்டாக இருக்கணுமோ, ஹேண்ட்லிங் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு இருக்குமோ அந்த திக்னஸை இதை மெயின்டைன் பண்ணும். வாட்டரில் நம்ம கரைக்கும் போதும் அந்த டிசொல்யூஷன் ப்ராப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து ஒரு ஸ்டெபிலைசிங் ஏஜென்ட். இன்னொரு பாயிண்ட், இது ஒரு எமல்சிஃபையர். எமல்சிஃபையர்னு சொல்கிறத விட அதையும் தாண்டி இது வந்து ஒரு கேரியர், அதாவது டிரான்ஸ்போர்ட்டிங் மெட்டீரியல். கரெக்டாக சொல்லணுன்னா அந்த கேரியர்ன்ற வேர்டை எப்படி புரிஞ்சுக்கலான்னா, நம்ம டிஷ்வாஷ் ஜெல்லில் என்னென்ன சர்ஃபேக்டன்ஸ் போடுறோமோ, பர்ஃப்யூம் போடுறோமோ, வேறு என்ன பில்டர்ஸ் போடுறோமோ அதை எல்லா இடத்துலையும் இதை கொண்டு போய் சேர்க்கும். அதாவது நம்ம வந்து டைல்யூட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தேய்க்கும் பொழுது, ஸோ நம்ம எங்கெல்லாம் அந்த கை நம்ம அந்த தேய்க்கிறோமோ அந்த கம்ப்ளீட் எல்லா இடத்துக்கும் எல்லா மெட்டீரியலும் போகணுன்னா அந்த ஒரு கேரியர் தேவைப்படுது இல்லையா, அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் மெக்கானிசம் அது வந்து அந்த ப்ரோப்பிலின் கிளைக்கால் பண்ணும். ஸோ இதனால் வந்து அந்த க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சுப்பீரியராக இருக்குங்க. அடுத்து கிளிசரின் ஆட் பண்ணுறோங்க. இதுக்கும் டிஷ்வாஷ் ஜெல்லில் நிறைய ரோல் இருக்குது. நம்ம முக்கியமான சில ரோல் மட்டும் பார்க்கலாம். இது வந்து ஒரு மாய்ஸ்சரைசர், அப்புறம் வந்து ஸ்கின் கண்டிஷ்னர். ஸோ நம்ம பாத்திரம் கழுவும்போது நம்மளுக்கு வந்து அந்த கை வெடிப்பெல்லாம் வராது, கை உலர்ந்து போகாது. ஸோ அந்த கம்ஃபர்டபுளாக இருக்கும் நம்மளுக்கு. இது நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் அந்த டிஷ்வாஷ் ஜெல்லும் எப்பவும் பார்க்குறதுக்கு ஒரு ஃப்ரெஷ் லுக்கோடு இருக்கும் இந்த கிளிசரின் போடுறதுனால. அடுத்து இது வந்து ஒரு லூப்ரிகண்ட்டாகவும் ஆக்ட் பண்ணும். அதாவது நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது கொஞ்சம் ஹெவியான ஸ்டெயின்ஸ்லாம் இருக்கும்போது நம்ம ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தா தான் அந்த ஸ்டெயின்ஸ் ரிமூவ் பண்ண முடியும் இல்லையா. ஸோ இது ஒரு லூப்ரிகண்ட்டாக இருக்கிறதால நம்ம நார்மல் ப்ரெஷர் கொடுத்தாலே போதும், நம்மளுக்கு வந்து அந்த க்ளீனிங் பர்ஃபெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி ப்ரோப்ளின் கிளைக்காலுக்கு ஒரு கேரியர் ரோல் நம்ம பார்த்தோமோ அதே மாதிரி இதுக்கும் அந்த கேரியர் ரோல் ப்ளே பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அடுத்து பர்ஃப்யூம். பர்ஃப்யூம் நம்ம இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணலாம், இல்லை ஃபைனலாக ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணலாம். நான் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் எந்த பர்ஃப்யூம் வேணால் எடுத்துக்கலாம். லைம் பர்ஃப்யூம் தான் எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஸ்மெல் இருக்க மாதிரியோ, இல்லை ஒரு ஃப்ளவர் ஸ்மெல் இருக்க மாதிரியோ, இல்லை ஒரு ஹெர்பல் ஸ்மெல் இருக்க மாதிரியோ எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஸோ இதில் ஒன்றும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. இதை ஏன் சொல்கிறேன்னா, அந்த பிஸ்னஸ் பர்பஸ் பண்ணுறவங்க தான் அந்த லைம் ஸ்பெசிஃபிக்காக யூஸ் படுத்தணும். பர்சனல் யூஸ் பண்ணுறவங்க அவங்களோட சாய்ஸ் படி பர்ஃப்யூம் யூஸ் படுத்திக்கலாம். அடுத்து சோடியம் சிட்ரேட் ஆட் பண்ணுறவங்க. இதுக்கும் மல்டி ரோல் இருக்குது. இது வந்து ஒரு க்ளீனிங் மெட்டீரியல், அது இல்லாமல் வாட்டர் சாஃப்ட்னர் கம் பில்டர், அதாவது உப்பு தண்ணிலையும் க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்க மாதிரி பார்த்துக்கும். அதோட முக்கியமான ரோல் என்னென்னா, இது வந்து பிஹெச் பஃபர். என்ன தான் நம்ம வந்து டிஷ்வாஷ் ஜெல்லில் பிஹெச் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலும் பாத்திரம் வாஷ் பண்ணும்போது வேறு வேறு ஃபுட் ஸ்டஃப் இருக்கும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தக்காளி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனோட பிஹெச் வேறு மாதிரி இருக்கும். இல்லைன்னா அதாவது பேக்கிங் சோடா யூஸ் பண்ண ஐட்டம்ஸ் என்ன இருந்ததுன்னா அதனோட பிஹெச் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அந்த பிஹெச் சேஞ்ச் ஆகும்போது அந்த டிஷ்வாஷ் ஜெல்லோட பர்ஃபார்மன்ஸ் குறையும். பட் இந்த சோடியம் சிட்ரேட் போடும்போது அது பிஹெச் மெயின்டைன் பண்ணும். ஸோ அந்த பஃபர் ஆக்ட் பிஹெச் பஃபரை ஆக்ட் பண்ணும். ஸோ எல்லா இடத்துலையுமே க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ், அதாவது எந்த வித ஃபுட் ஸ்டஃப் இருந்தாலும் அந்த க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் சுப்பீரியராக இருக்கும். அடுத்து இடிடி ஆட் பண்ணுறோங்க. இதுவும் வந்து ஒரு வாட்டர் சாஃப்ட்னர் தான். இது பார்க்க கொஞ்சம் கலங்கலாக இருக்குது, அதனால் நான் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணுறேங்க. அடுத்து சோடியம் சல்பேட் ஆட் பண்ணுறோங்க. இது வந்து ஒரு ஃபில்லர் கம் அந்த ஹோமோஜீனியஸ் மீடியம் வரணுங்கிறதுக்காக நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அடுத்து கலர் ஆட் பண்ணுறோங்க. கலர் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தேவையோ அது உங்கள் சாய்ஸ் படி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் ஒரு முறை பிஹெச் செக் பண்ணி பார்க்கலாங்க. பிஹெச் செவன் விட கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. க்ரீன் கலர் தான் இருக்குது, இருந்தாலும் செவன் விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து five point five to seven தான். ஸோ கொஞ்சமாக சிட்ரிக் ஆசிட் போடும்போது பிஹெச் குறைஞ்சிடும். நான் ஒரு கிராம் சிட்ரிக் ஆசிட் ஆட் பண்ண போகிறேங்க. பிஹெச் ஃபைவுக்கும் சிக்ஸுக்கும் நடுவில் இருக்குங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஃபைவோட கலர் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. கொஞ்சம் ஃபைவோட அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருக்காதுன்னு தோணுது. நான் ஒரு கிராம் பதிலாக அரை கிராம் சிட்ரிக் ஆசிட் போட்டிருந்தால் கரெக்டாக P H five point five six வந்துருக்கும்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அப்படியே நான் விட்டுடுறேன். அடுத்து one M L preservative phenoxy ethanol நான் போடுறேங்க. ஸோ எல்லாம் போட்டு முடித்த பிறகு நல்லா ஸ்டிர் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நம்ம செட்டிலிங்காக வச்சிடலாங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ டிஷ்வாஷ் ஜெல் ரெடி ஆகிடுச்சு. கிளியராக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது. என்னோடய ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இதை நம்ம வந்து ஒரு கிளாஸ் பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது என்னோடய கிளாரிட்டி நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம பேட்ச் சைஸ் வந்து ஒரு லிட்ரு தாங்க. ஹேண்ட்லிங் லாசேஜ் போக ஒரு லிட்ரு கிடைக்கும். ஹேண்ட்லிங் லாசேஜ் ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா நம்மளுக்கு ஃபிஃப்டி எம்எல் இல்லை ஒரு செவன்ட்டி எம்எல் எக்ஸ்ட்ரா கூட ஈல்டு கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. இந்த திக்னஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒன் டே பொறுத்து இருக்குது. ஒரு ஒன் வீக் பொறுத்து இல்லை ஒன் மந்த் பொறுத்து இந்த திக்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு டென் பர்சன்ட் இல்லை ஃபிஃப்டீன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதை நம்ம பிராண்டட், அதாவது Pril கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து ப்ரில்லோட கன்சிஸ்டன்சிங்க. இது நம்ம டிஷ்வாஷ் ஜெல்லோட கன்சிஸ்டன்சி. ரெண்டுமே கன்சிஸ்டன்சி சேமாக தான் இருக்குது. ஆனால் கலர் நம்மளது ரொம்ப குறைவாக இருக்குது. அடுத்து பிஹெச் செக் பண்ணிடலாங்க. டிஷ்வாஷ் ஜெல் பொறுத்த வரைக்கும் பிஹெச் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து செவனுக்குள்ளே இருந்தால் ஓகே தாங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ங்கிறது அசிடிக் பிஹெச், செவனுங்கிறது நியூட்ரல் பிஹெச். ரெண்டுமே ஓகே தாங்க. எப்படின்னு பார்க்கலாம். செவனுங்கிறது நியூட்ரல் பிஹெச், எந்த பாதிப்பும் சுற்றுச்சூழலுக்கோ நம்மளுக்கோ இருக்காது, அதனால் அது okay. Five point five acidic P H அதுவும் ஓகே தான் டிஷ்வாஷ் ஜெல்லுக்கு. என்ன காரணம்னா ஆசிட் பிஹெச்சாக இருக்கும்போது அதனோட க்ளீனிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். அதாவது நம்ம ஸ்டொமக்கில் உங்களுக்கே தெரியும், ஃபுட் ஸ்டெப் டெக்ரடேஷனுக்காக ஆசிட் தான் செக்ரிகேட் ஆகும். ஸோ அதே மாதிரி நம்ம அந்த வெசல்ஸ் வாஷ் பண்ணும்போது அந்த ஃபுட் ஸ்டெப் நம்ம டிக்ரடேஷன் பர்பஸ்க்காக ஆசிடாக இருக்கும்போது அந்த ப்ராசஸ் இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். இன்னொரு ரீசன், நம்ம கையோட பிஹெச்சே வந்து நம்ம ஸ்கின்னோட பிஹெச்சே ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருக்கும். ஸோ நம்ம அந்த கையில் தொட்டு தானே டிஷ்வாஷ் ஜெல் நம்ம யூஸ் படுத்துகிறோம். ஸோ நம்மளுக்கு வந்து அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பிஹெச் இருக்கும்போது இன்னும் நல்ல விஷயம் டிஷ்வாஷ் ஜெல்லுக்கு. So five point five to seven okay.
இவங்க வந்து செவன் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் விம் ஜெல் பொதுவாக வந்து பிஹெச் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம பிஹெச் பார்க்கலாங்க. நம்ம பிஹெச் ஃபைவ் தாங்க இருக்குது. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இருந்தால் ஓகே தான். பட்டு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் விட குறைவாக இருக்குன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஓகே, அடுத்து நம்ம வாட்டர் சாலிபிலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. ரெண்டுமே ஒரு ஃபைவ் எம்எல் எடுத்து ஹண்ட்ரட் எம்எல் வாட்டரில் நம்ம டிசால்வ் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ இந்த ஒரு சொல்யூஷன் தான் நம்ம டிஷ் வாஷிங்க்கு யூஸ் படுத்துவோம். அது கம்ப்ளீட்டாக கரையுதான்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. ப்ரில் போட்ட உடனே கம்ப்ளீட்டாக வாட்டரில் டிசால்வ் ஆகிடுதுங்க. இப்போ நம்ம டிஷ்வாஷ் ஜெல் செக் பண்ணி பார்ப்போங்க. இதுவும் ப்ரில்லுக்கு ஈக்குவலண்ட்டாக போட்ட உடனே கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுதுங்க. ஒரு ஸ்பூன் வச்சு கலக்கும்போது ரொம்ப லைட்டாக கலக்கும்போது கம்ப்ளீட்டாக டிசால்வ் ஆகிடுதுங்க. ஸோ எந்த ரெசிடியூவும் இதில் இல்லை. ஸோ இதுக்கு என்ன மீனிங்னா நம்மளுக்கு வாட்டரில் டிசால்வ் பண்ணுறது ஈஸியாக இருக்குது. ஸோ வாஷிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணி முடித்த பிறகு அந்த பாத்திரத்தின் மேலே எந்த ரெசிடியூவும் டெபாசிட்டும் இருக்காதுன்னு மீனிங். இப்போ நான் பண்ண டிஷ்வாஷ் ஜெல்லில் ரெண்டு இஷ்யூஸ் இருக்குது. P H five point five minimum இருக்கணும். ஆனால் எனக்கு ஃபைவ் தான் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது கலர் வந்து ப்ரில்லுக்கு ஈக்குவலாக இல்லை. ஸோ கமர்ஷியலாக பண்ணும்போது அது ப்ரில்லுக்கு ஈக்குவலாக இருக்கணும். ஸோ ரெண்டுமே நம்ம சரி பண்ணலாங்க. முதல்ல கொஞ்சம் கலர் நான் ஆட் பண்ணி பார்க்குறேன். இப்போ அது ப்ரில்லுக்கு ஈக்குவலாக வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதாங்க. கலர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோம்னா அது ப்ரில்லுக்கு ஈக்குவலாக வந்துடும். பட் ப்ராசஸ் முடித்த பிறகு கலர் ஆட் பண்ணக்கூடாது. அப்படி கலர் ஆட் பண்ணுற மாதிரினா உங்களோட கலரில் நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு வச்சுருக்கணும். அடுத்து பிஹெச் அட்ஜஸ்ட் பண்ணலாங்க. இது ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் போல் தோணுது. So P H five point five minimum இருக்கணும். பிஹெச்சை அதிகப்படுத்தணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு எம்எல் ட்ரை எத்தனாலமீன் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேங்க. இது நான் குவாலிட்டேட்டிவாக பண்ணியிருக்கேங்க, குவான்டிடேட்டிவாக பண்ணல. பொதுவாக ஐம்பது லிட்டர் நூறு லிட்டர் பண்ணுறவங்க பிஹெச் அட்ஜஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதை குவான்டிடேட்டிவாக பண்ணணுங்க. எப்படின்னா நல்லா ஸ்டிர் பண்ணிவிட்டு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் சாம்பிள் ஐநூறு எம்எல் எடுக்கணுங்க. ஸோ ஐநூறு எம்எலுக்கு எவ்வளோ சிட்ரிக் ஆசிட் தேவைப்படுதுன்னு பார்க்கணும். இல்லைனா எவ்வளோ ட்ரை எத்தனாலமீன் தேவைப்படுதுன்னு பார்க்கணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பாயிண்ட் ஒன் கிராம் இல்லை பாயிண்ட் டூ கிராம் அந்த மாதிரி ஆட் பண்ணி எந்த பிஹெச் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கோ அப்போ ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ ஐநூறு எம்எல்லுக்கு இவ்வளோ தேவைப்படுதுன்னா நூறு லிட்டருக்கு இவ்வளோ தேவைப்படும். அதை கால்குலேட் பண்ணி ஆட் பண்ணணுங்க. இதான் குவான்டிடேட்டிவ். இப்போது பிஹெச் செவன் வந்துடுச்சுங்க. சப்போஸ் நான் ஒரு ஆஃப் எம்எல் ஆட் பண்ணியிருந்தேன்னா பிஹெச் கரெக்டாக சிக்ஸ் வந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, செவன் ஓகே தான்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கருத்துக்கள் மற்றும் ஆலோசனைகள் வரவேற்கப்படுகிறது.